தொடங்கினாங்க. அந்த திட்டம் பின்பு அதே போல அதுக்கு வந்த அதுக்கு அடுத்து வந்த ஆட்சியாளர்களும் அதிமுக ஆட்சியாளரும் தொடர்ந்து செஞ்சாங்க. இப்பொழுது இந்த வருஷம் போன வருஷத்துலேருந்து நமக்கு தடைக்கால மீன்பிடி தடைக்கால நிவாரணமாக எட்டாயிரம் ரூபாய் நமக்கு வழங்கி வருகிறார்கள். நம்முடைய தளபதியார் அவர்களும் நான் உயர்த்தி வழங்குவேன் என்பதை தேர்தல் உறுதியாக சொல்லியிருந்தாங்க. அதுபோல் இப்போ எட்டாயிரம் ரூபாயை நமக்கு வந்து வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல திரேஸ்புரம் கடற்கரை மேம்பாடு செய்யப்பட்டிருக்கு. அங்குள்ள கடற்கரையில் உள்ள எல்லா விளக்கு அமைத்தல், அந்த திண்டை சரி பண்ணுறதுக்கு, படகை ரிப்பேர் பார்க்கறதுக்கு ஒரு இடம்ன்ற மாதிரி நல்லா மேம்பாடு செஞ்சுருக்கிறாங்க. மீன்பிடி துறைமுகமே முழுவதுமாக அதை ஒட்டியுள்ள பகுதியெல்லாம் தூர்வாரப்பட்டது. அதே போல் நம்முடைய பெண்களுக்குன்னு மொத மொத மீனவர் சொசைட்டி அமைச்சதும் நம்முடைய கலைஞர் ஆட்சி ஆட்சி காலத்தில். அதுக்கு முன்னே ஆண்களுக்கு மட்டும்தான், அப்புறம் தான் பெண்களுக்கு மீனவர் சொசைட்டி வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த சொசைட்டி உருவாக்க அனுமதி கொடுத்தது. நம்முடைய பகுதியிலலாம் ஏற்பாடு பண்ணதும் கடந்த முறை முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சியில் தான். இன்றைக்கி அந்த சொசைட்டிகளும் நல்ல முறையில் நமக்கு செயல்பட்டு வருகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு பெண்களுக்கெல்லாம் இப்போ வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் தளபதியார் கொடுத்து வர்றாங்க. அதுலேயும் விடுபட்டு இருந்துச்சு நம்ம பகுதியில், திரேஸ்புரம் பகுதியில் நிறைய பெண்களுக்கு விடுபட்டு இருந்தாங்க. அவர்கள்லாம் இப்போ உங்களுடன் ஸ்டாலின்ற முகாமில் கொடுத்துருக்குறாங்க. நிச்சயமாக அவர்களுக்கெல்லாம் வந்து விரைவிலே வழங்குவோம் என்று நம்முடைய தகுதியுள்ள பெண்களுக்கு வழங்கப்படும் என்று நம்முடைய துணை முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவருடைய துறையின் மூலம் தான் அந்த மகளிர் உரிமை தொகை என்பது வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல் நல்ல எல்லா பகுதி முந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா திரேஸ்புரம் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா த வண்டியில் தான் தண்ணி தள்ளிட்டு போவாங்க. ஒரு மூணு குடத்தை வச்சு அதுவும்
படகு போட்டியில் வெற்றி பெற்ற இரண்டாவது பரிசு பெற்ற அருமை அண்ணன் விஜயன் அவர்களுக்கு பதினையாயிரம் ரூபாயை அக்கா வழங்குகிறார்கள்.
வயர் தட்டாதீங்க.
மூன்றாவது பரிசை பெற்ற அருமை அண்ணன் அருமை நண்பர் ராஜேஷ் அவர்கள்.
பரவாயில்ல,
மீதி ஆறுதல் பரிசு அலெக்ஸ் அவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் அக்கா அவர்கள் வழங்குகிறார்கள். ஐயாயிரம் ரூபாய் ஆறுதல் பரிசு. சவரியராஜ் ஐயாயிரம் ரூபாய் பரிசு.
பரிசினை வழங்குறோம். கைதட்டுறோம். கைப்பட வரைஞ்சது, நானே கைப்பட வரைஞ்சது. சரி, ரொம்ப நன்றி.
தார்க்கம் போச்சு தள்ளி வேற இடத்தையே ஆகணும்னு நடத்த வச்சிருக்கேன். ஆனா வருஷம் மூணு வருஷமா நடக்குது, மூணு வருஷமா நடக்குது. சரி, நன்றி நன்றி.
சரி, சரிங்க. நான்